சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இந்த இரண்டில் ஒன்று எனக்கு நன்றாக தெரிந்தாக வேண்டும். உன்னிடத்தில் இருந்து எனக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று உன்னை தேடினேன், தேடிதான் வந்திருக்கின்றேன். என்னை இன்று உன் இல்லத்திற்கு உன்னிடத்தில் அனுப்பி வைத்தது உன் வாழ்க்கை துணையின், உன்னை பிரிந்து வாழும் வாழ்க்கை துணை இன்று எனக்கு ஒரு முடிவு கிடைத்தாக வேண்டும். சாயப்பா, என் துணையிடம் எனக்காக பேசுங்கள் என்று என்னை அனுப்பி வைத்தார். இந்த பதிலை உன் துணை இப்போது உன்னிடத்தில் எதிர்பார்க்கவும் காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டால் கண் கலங்கத்தான் செய்வாய். ஆனாலும் எனக்கு இன்று விடை கிடைத்தாக வேண்டும். குழந்தையே, நீ வாழ்கிறாயா இல்லை வாழ விடுகிறாயா என்ற கேள்விதான் இப்பொழுது உன்னிடத்தில் நான் எடுத்து வந்திருக்கின்றேன். இது நீண்டு கொண்டே செல்கிறது. சாயப்பா, உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் வாழ்நாள் முழுவதும் நான் பைத்தியக்காரன் போல் இருக்க முடியாது என்று உன் வாழ்க்கை துணை என்னிடத்தில் புலம்பி செல்கிறது. எனக்கு இரண்டில் ஒன்றை வாங்கி கொடுங்கள் சாயப்பா, வாழ்கிறேன் என்றாலும் நடந்ததை எல்லாம் மறந்துவிட்டு நிம்மதியான வாழ்க்கையை தொடரலாம், இல்லை வாழ முடியாது என்று சொன்னால் அவரவர் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை பார்த்துவிட்டு செல்லலாமே என்று கண்ணீரோடு என்னை பார்த்து கேட்டது உன் வாழ்க்கை துணை. இப்போது உன்னை பார்த்து தான் கேட்கின்றேன். நடந்தது நடந்ததாக இருந்துவிட்டு போகட்டும். நடந்ததை எல்லாம் மறந்து உன் வாழ்க்கை துணையை உன்னோடு வாழ தயாராக இருக்கும் பொழுது உன் மனதை நீ ஏன் மாற்றிக்கொள்ளக்கூடாது? யார் யார்தான் இங்கே தவறு செய்யாமல் இருக்கின்றார்கள்? அனைவருமே தவறு செய்தவர்கள்தான். அவரவர் தவறை மறந்துவிட்டு அடுத்தவர் தவறை மட்டும் பிடித்து கொண்டு வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தண்டனையை கொடுப்பதுதான் ஒவ்வொருத்தரின் வேலையாக இருக்கிறது. அவரவர் மனசாட்சியை கேட்டால் தெரியும் யார் யார் தவறு செய்தவர்கள் என்று. உன் மனசாட்சியையும் கேள். உன் வாழ்க்கை துணை மட்டும்தான் தவறு செய்திருக்கிறதா இந்த பூமியில்? ஏன் தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள் என்று அவர்கள் தவறு செய்தால் மன்னித்துவிடு. மன்னித்துவிட்டு மீறினால் பத்து நாள் பேசாமல் இருப்பாய். அவர்களை உன்னை விட்டு ஒதுக்கி வைக்க உன்னால் ஏன் முடியவில்லை? அப்படி இருக்கும்போது வாழ்க்கை துணை என்று வரும்போது மட்டும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு உன் வாழ்வில் வேறொரு உறவை சேர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணம் ஏன் எல்லோருக்கும் வருகிறது என்று தான் எனக்கு புரியவில்லை. அந்த குழந்தையை நான் சொல்வதை ஒரு கணம் யோசித்துப்பார். உன் வாழ்க்கை இப்பொழுது சரியாகும் தருணத்தில் இருக்கிறது. உன் வாழ்க்கை துணையே உன்னிடத்தில் வந்து வாழலாம் என்று அழைக்கும் போது வாய்ப்பை தவறவிட்டு விடாதே. இன்று இந்த ஒரு கேள்வியை உன்னிடத்தில் கேட்பதற்கு காரணம், உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையில் புதியதொரு உறவு வர காத்திருக்கிறது.
அந்த உறவை உன் வாழ்க்கை துணை அனுமதிக்காமல் இப்போது உன்னுடைய பதிலுக்காகத்தான் காத்திருக்கிறது. நல்ல பதிலை சொன்னால் உன் வாழ்வை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். பிடிவாதமாகத்தான் இனியும் இருப்பேன் என்றால் இனி இருக்கும் வாழ்வையும் இழப்பாய் என்று நான் இப்பொழுது சொல்லிக் கொள்கின்றேன். வாழ்க்கையை கவனமாக கடந்து வா. நல்லதொரு முயற்சியை எடுத்து யோசனையை செய்து நல்ல முடிவை எடு. உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது என்று சொல்லத்தான் வந்தேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.